மூன்று தசம் நான்கு Sooriyan FM நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள் வாசிப்பவர் அழகரத்தினம் நிஷாந்தன். செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
இந்த வருடத்திற்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதன உயர்வு வழங்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் விதம் குறித்து தெளிவுபடுத்துமாறு மனோ கணேசன் கோருகிறார். சந்தேக நபர்களையோ அல்லது கைதிகளையோ சிறப்பு சிறையில் தடுத்து வைப்பதை தவிர்க்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெறும் வீதி விபத்துகளினாலேயே அதிகளவானோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுகின்றனர். மன்னார் காற்றாலை மின்சார திட்டத்திற்கு எதிராக தொடர்ந்தும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் நடந்த மோதல்களை அடுத்து இரண்டு நாட்டு எல்லைகளும் மூடப்பட்டுள்ளன.
உள்நாட்டுச் செய்திகள்.
நடப்பாண்டின் இறுதிக்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் வேதனம் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் நாட்டிற்காக உழைக்கும் பெருந்தோட்ட மக்கள் நூற்றாண்டு காலமாக பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். பண்டாரவளையில் இன்று இடம்பெறும் மலையக பெருந்தோட்ட மக்களுக்கான வீட்டு உரிமைகளை கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இந்த விடயத்தை குறிப்பிட்டார்.
ගම් ජන ප්‍රජාව ඉතාමත් සුවිශේෂී ජන ප්‍රජාවක්.
எமது நாட்டின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக இருந்த மக்கள் இருநூறு வருடங்களாக இந்த நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த மண்ணோடு இந்த மக்கள் ஒன்றிணைந்து மிகப்பெரிய காரியத்தை எமது நாட்டுக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
ඇත්ත ගත්තොත් මේ අවුරුදු දෙසීය දෙකත් මිය ජීවත් වෙනවා.
உண்மையில் இந்த இருநூத்தி இரண்டு வருடங்கள் அவர்கள் இறக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
මෙම ජනතාවට අපේ රටේ කිසිදු බිම් අඟලක් හිමි නොවන ජන ප්‍රජාවක් මේ අතර ජීවත් වෙනවා.
அதே போல இந்த நாட்டிலே வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு கைப்பிடி அளவேனும் நிலம் சொந்தமாக இல்லை. எனவே இந்த மக்களுக்கு காணி உரிமை, வீட்டு உரிமையை வழங்குவதற்காக வீடமைப்பு அமைச்சும் அதே போல பெருந்தோட்டத்துறை அமைச்சும் மிகவும் பாடுபட்டு தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
දෙවනි කරුණ, තමන්ගේ ජීවිතය සාධාරණ ලෙස පවත්වාගෙන යාම සඳහා සාධාරණ වැටුපක් ලබා දිය යුතුයි.
இவர்களுக்கு தன் வாழ்க்கை கொண்டு செல்வதற்கு சாதாரணமான சம்பள உயர்வை வழங்கப்பட வேண்டும். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் சம்பள உயர்வை இந்த மலையக மக்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
අප කුමන ආකාරයකින් හෝ මේ වසර ඇතුළත එම හිමිකම ලබා දීමට කටයුතු කරනවා.
இந்த வருடத்திற்குள் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுக்க நாங்கள் நிச்சயம் நடவடிக்கை எடுப்போம்.
அரசாங்கம் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அடிப்படை வேதனத்தை உயர்த்த உள்ளதா அல்லது பிற மேலதிக கொடுப்பனவுகள் மூலம் வேதனத்தை உயர்த்த உள்ளதா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் தனது எக்ஸ் தளத்தில் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். ஜனாதிபதி முதலில் மூன்று அரசு பெருந்தோட்ட நிறுவன தொழிலாளர்களின் வேதனத்தை உயர்த்திவிட்டு பின்னர் தனியார் கம்பெனிகளுடன் பேச வேண்டும் எனவும் மனோ கணேசன் வலியுறுத்தியுள்ளார். அடிப்படை வேதனம் மாத்திரமே ஊழியர் சேமலாப நிதிய பங்களிப்புக்கு உட்பட்டது எனவும் கம்பெனிகளின் நிலைப்பாடு எப்போதும் உறுதியானது என்றும் அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். பெருந்தோட்டங்கள் பல தசாப்தங்களாக பராமரிக்கப்படாமையினால் தொழிலாளர்களால் அதிக கொழுந்தை பறிக்க முடியவில்லை என்றும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்ட ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனம் தற்காலத்திற்கு பொருத்தமற்றது என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதி தலைவர் கணபதி கனகராஜ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் இந்த காலத்துக்கு பொருத்தமானது அல்ல. அதைவிட கூடுதலான சம்பளம் வேண்டும். இந்த அரசாங்கம் தங்களுடைய கொள்கை பிரகடனத்திலே இரண்டாயிரத்தி நூறு ரூபாவுக்கும் அதிகமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதி அளித்துவிட்டு இன்றும் அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில் நிற்பது பொருத்தமானதாகும். அந்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் எப்படி வழங்கப் போகிறார்கள்? ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து மேற்பட்ட அடிப்படை சம்பளமாக வழங்கப்படுகிறதா அல்லது வேறு ஏதாவது முறைகள் இருக்கிறதா என்பதை இந்த அரசாங்கம் தெளிவாக எங்களுக்கு தெரிவிக்கவில்லை. அந்த வகையிலே முற்று முழுதாக தோட்ட தொழிலாளர்களை, பெருந்தோட்ட மக்களை, மலையக சமூகத்தை ஏமாற்றும் நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஆதரவளிக்க முடியாது.
பெருந்தோட்ட மக்களின் வேதன விவகாரம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இதுவரை அழைப்பு விடுக்கப்படவில்லை என பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட மக்களுக்கு ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வேதனம் வழங்கப்படும் என ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. இதுகுறித்து எமது செய்திச் சேவை பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொசான் ராஜதுரையிடம் வினவிய போதே அவர் இதனை தெரிவித்தார்.
பெருந்தோட்ட மக்களுக்கு உற்பத்தி முறையிலான கொடுப்பனவை வழங்குவதற்கே தாம் யோசனை முன்வைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். அதனையே அரசாங்கமும் விரும்புவதாக தாம் நினைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அந்த வகையில் அதற்கான திட்டத்தை தாம் தயாரித்து வருவதுடன் அதனை அரசாங்கத்திடம் வழங்குவதற்கும் எதிர்பார்த்துள்ளதாகவும் ராஜதுரை தெரிவித்தார். உற்பத்தி முறையிலான கொடுப்பனவை வழங்கும் போது தற்போது பெறும் நாளாந்த வேதனத்தை விட அதிக கொடுப்பனவை தொழிலாளர்கள் பெற முடியும் என்றும் ரொஷான் ராஜதுரை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் ஆயிரத்து எழுநூறு ரூபாவை வழங்குவதாக கூறினால் அதற்கான திட்டங்கள் ஏதும் உள்ளதா என்பது குறித்து தமக்கு தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். பெருந்தோட்ட நிறுவனங்கள் உற்பத்தி முறையிலான கொடுப்பனவை வழங்குவதை குறித்து அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்தின் ஊடக பேச்சாளர் ரொஷான் ராஜதுரை எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட வீட்டு உரிமம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரால் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. மலையக மக்களுக்கான வீட்டு உரிமம் வழங்கும் நிகழ்வு இன்று பண்டாரவளை பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இந்திய நிதி உதவியுடன் முன்னெடுக்கப்படும் இந்த வீடமைப்பு திட்டத்தில் இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமம் வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அரசாங்கத்தினால் இன்று நடத்தப்பட்ட நிகழ்வானது வெறும் காகித தாள்களை வழங்கும் ஒரு விளம்பர நிகழ்வு மட்டுமே என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் கூறியுள்ளார். Facebook சமூக ஊடக பக்கத்தில் பதிவொன்றை இட்டு அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த ஆவணமானது வழக்கமாக பயனாளர்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும் ஆவணம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மேலும் தெரிவித்துள்ளார். மன்னார் பேசாலை தெற்கு பகுதியில் காற்றாலை கோபுரங்களை அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் இன்றைய தினம் குறித்த பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. காணி உரிமையாளர்கள் உள்ளிட்ட சிலரினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் தங்களுக்கு உரிய நியமனம் வழங்கப்பட வேண்டும் எனவும் போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
எங்கள்கிட்ட நூறு நூற்றி இருபத்தஞ்சு வருஷத்துக்குரிய ஆவணங்கள் உறுதிகள், அதாவது எங்களோட பரம்பரையா எங்களுக்கு அந்த இருந்த இடத்தை திடீரென்று வந்து அவங்க இப்படி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இவங்க தங்கள்கிட்ட இஷ்டத்துக்கு எடுக்கிறதுக்கு இவங்களுக்கு யாரு உரிமை கொடுத்தது? எங்களுடைய காணிகளுக்கு இவங்க தரப்போற பதில் என்ன? ஏற்கனவே தங்களோட உரிமையை நிலைநாட்டுறதுக்காக அந்த இடங்களுக்கு போயிருந்த பொதுமக்கள் அஞ்சு பேர் மீது நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவங்களுக்கு எதிரான தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்படி என்று சொல்லி சொன்னா என்ற வீட்டுக்குள்ள வந்து தோண்டினா கூட நான் திருப்பி அதுக்கு எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க இயலாது. அப்ப எங்களுக்கு இதுல சமத்துவம் நீதி என்றது இல்லையா? எங்களோட உரிமையை கேட்டா எங்களை வழக்கு தாக்கல் செய்து தடை உத்தரவு கோரி அதை ஏன் நிப்பாட்டுறாங்க? எங்களுக்குரிய நியாயம் தீர்ப்பு என்ன?
இதேவேளை மன்னாரில் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் அனைத்து காற்றாலை மின்சார உற்பத்தி திட்டங்களும் இந்த சமூகத்தின் ஒருமித்த கருத்துடன் மேற்கொள்ளப்படும் என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடியை மேற்கோள் காட்டி ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. அதன்படி மன்னாரில் தற்போது முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் எனவும் வேறு எந்த ஒரு புதிய திட்டங்களையும் அரசாங்கம் முன்னெடுக்காது எனவும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்குள் இலங்கை தமது வலுசக்தி உற்பத்தி திறனை அதிகரிக்க தவறினால் நாடு மீண்டும் மின் விநியோக தடையை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி மேலும் தெரிவித்துள்ளார். எந்தவொரு சந்தேக நபர்களை அல்லது கைதிகளை விசேட சிறையில் தடுத்து வைக்குமாறு நீதவான்கள் உத்தரவிடுவதை தவிர்க்குமாறு நீதிச்சேவை ஆணைக்குழு வலியுறுத்தியுள்ளது. நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பிரசன்ன ஆல்விஸ் கையெழுத்துடன் நீதித்துறை அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ள சுற்றறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதிகளின் உத்தரவின் பேரில் சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் பிரத்யேக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் எந்தவொரு சந்தேக நபர் அல்லது கைதிக்கு விசேட பாதுகாப்பு வழங்க நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது எனவும் நீதிச்சேவை ஆணைக்குழுவின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி திறந்த நீதிமன்றத்தில் பெறப்படும் கோரிக்கைகள் மாத்திரம் சம்பந்தப்பட்ட சிறைச்சாலை கண்காணிப்பாளரின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டால் போதுமானது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அல்லது கைதிகளை அவர்களின் குடும்பத்தினரின் சிறப்பு சந்தர்ப்பங்களுக்காக அல்லது பிற நோக்கங்களுக்காக சிறையில் அடைக்கும் காலத்தில் அவர்களின் வீடுகளுக்கும் பிற இடங்களுக்கும் அழைத்துச் செல்ல நீதிபதிகள் உத்தரவிடக்கூடாது. எந்த ஒரு காரணத்திற்காகவும் சிறையிலிருந்து எவரேனும் வெளியே அழைத்துச் செல்லப்பட்டால் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் அந்த விடயத்தையும் அதற்கான காரணங்களையும் நீதிபதியிடம் தெரிவிக்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சந்தேக நபர்கள் அல்லது கைதிகள் மருத்துவ சிகிச்சை தொடர்பாக முன்வைக்கும் கோரிக்கைகளை நீதவான் மற்றும் சிறை மருத்துவர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் நீதிச்சேவை ஆணைக்குழுவில் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குருநாகல் நாரம்மல அலகிடியாவ பகுதியில் இன்று ஏற்பட்ட வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்தனர். பார ஊர்தி ஒன்று வேக கட்டுப்பாட்டை இழந்து தொலைபேசி கம்பத்தில் மோதி கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. பார ஊர்தியின் பின்புறத்தில் பயணித்த இருவர் காயமடைந்த நிலையில் நாரமல மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்கள் வவுனியா மற்றும் நெடுங்கணியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுகளை உடைய இரு இளைஞர்கள் என தெரிய வந்துள்ளது. விபத்து தொடர்பில் பாரவூர்தியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது.
நாட்டில் இடம்பெறும் வீதி விபத்துக்களினாலேயே அதிகளவானோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வீதி விபத்து தொடர்பில் கொழும்பில் இன்று இடம்பெற்ற விழிப்புணர்வு நிகழ்வொன்றில் கருத்துரைக்கும் போது அமைச்சர் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அத்துடன் குறித்த விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய மன்னிக்கவும் குறித்த விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கக்கூடியவை எனவும் தெரிவித்த அவர் இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பயனளிக்க முடியும் என்றும் சுட்டிக்காட்டினார். ஒரு நாடு பொருளாதார வளர்ச்சியுடன் முன்னோக்கி செல்லும் போது விபத்துக்களை தடுப்பதற்கான செயற்பாடுகள் ஒவ்வொரு துறையிலும் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விபத்து தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதனூடாக விபத்துக்கள் மற்றும் மருத்துவமனைகளில் ஏற்படும் தாக்கங்களையும் குறைக்க முடியும் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபடுகின்ற இந்திய கடற்றொழிலாளர்களை கைது செய்யும் நடவடிக்கைக்கு தாங்கள் ஆதரவை வழங்குவதாக வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் ஆண்டனி சங்கர் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
ஒன்றாம் தேதி அதிகாலையிலே வந்து நமது மன்னார் மாவட்டத்திலே நாலு படகுகளும் யாழ்ப்பாணத்திலே ஒரு படகுமாக மொத்தம் நாற்பத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து இந்தியாவிலே வந்து தற்போது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று மட்டுமல்ல, ஒவ்வொரு முறையும் எம்முடைய கடற்பகுதிக்குள் வந்து எங்களுடைய மீனவர்களுடைய வலைகளை, எங்களுடைய வளங்களை நீங்கள் அநியாயப்படுத்த என்று எம்மால் எத்தனை தடவை கூறப்பட்டும் நீங்கள் தொடர்ந்து அதே தவறுகளை நினைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இறையாண்மை இருக்கிறது. அந்த இறையாண்மையை யார் மீறுகிறார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். எனவே தயவு செய்து உங்களிடம் நாங்கள் வினயமாக இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஆகாச அரக்கத்தனமான படகுகளை கொண்டு வந்து எங்களை வளங்களை அழிக்க தேவையில்லை. எங்களையும் வாழ விடுங்கள். எங்களுடைய எல்லைக்கு வராதீர்கள். நீங்கள் எல்லைக்கு வந்தால் எப்படியும் உங்களை கைது செய்வதில் எந்த மாற்றமும் இல்லை. கடற்படை கைது செய்வதற்கும் அமைச்சர் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் பூர்வ ஆதரவை தருவோம்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள். ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையில் நடந்த மோதல்களை அடுத்து இரண்டு நாட்டு எல்லைகளும் மூடப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான டோர்காம் மற்றும் சாமன் ஆகிய எல்லைகளே மூடப்பட்டிருக்கின்றன. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் பாகிஸ்தான் வான்வெளி தாக்குதல்கள் நடத்தியமைக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவ முகாம்கள் மீது ஆப்கானிஸ்தான் பதிலடி தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பதினைந்து பாகிஸ்தானிய வீரர்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிலையில் நேற்றிரவு நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஐம்பத்தி எட்டு பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் இருபத்தி ஐந்து பாகிஸ்தான் ராணுவ முகாம்களை கைப்பற்றிவிட்டதாகவும் தலிபான் செய்தி தொடர்பாளர் சபிஹுல்லா முஜாஹித் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த தாக்குதலின் போது முப்பது பாகிஸ்தான் வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை ஆப்கானிஸ்தானின் இறையாண்மையை பாதுகாக்க இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் மீண்டும் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வான்வெளியை மீறினால் வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் தாலிபான் செய்தி தொடர்பாளர் எச்சரித்துள்ளார். எனினும் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தகவல்கள் வெளியாகவில்லை. மடகஸ்கர் ராணுவ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பொது ஒழுங்கை மீட்டெடுக்கவும் பொதுமக்களை பாதுகாக்கவும் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக மடகஸ்கர் ராணுவம் அறிவித்துள்ளது. இதனிடையே அந்த நாட்டு ஜனாதிபதி ஆண்ட்ரி ரஜோலினா இந்த நடவடிக்கைக்கு கடும் கண்டனம் வெளியிட்டுள்ளார். அத்துடன் இந்த செயற்பாடு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான சட்டவிரோத முயற்சி என்றும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
சந்தையில் எலுமிச்சையின் விலை சடதியாக அதிகரித்துள்ளது. அதன்படி கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் ஒரு கிலோகிராம் எலுமிச்சை மூவாயிரம் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுவாக இருநூறு ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய்க்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்ட ஒரு கிலோகிராம் எலுமிச்சையின் விலை பல வாரங்களாக சடதியாக அதிகரித்துள்ளது. மழை இல்லாததால் எலுமிச்சை அறுவடை குறைந்துள்ளமையே இந்த விலை உயர்வுக்கு காரணம் என வர்த்தகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் ஒருநாள் உலகக்கிண்ண தொடரில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான போட்டி தற்போது இடம்பெற்று வருகிறது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி நாற்பத்தி எட்டு தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து முன்னூற்று முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணிக்கு முன்னூற்று முப்பத்தி ஒரு ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த போட்டியின் போது சிறப்பாக துடுப்படுத்தாடிய இந்திய அணி வீராங்கனை ஸ்மிருதி மந்தனா மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு வருடத்தில் ஆயிரம் ஓட்டங்களை குவித்த முதல் வீராங்கனை என்ற சாதனையை தன்வசப்படுத்தியுள்ளார். அதன்படி நடப்பாண்டில் பதினெட்டு ஒருநாள் போட்டிகளில் விளையாடியுள்ள ஸ்மிருதி மந்தனா நான்கு சதங்கள் மற்றும் மூன்று அரைச்சதங்களுடன் ஆயிரம் ஓட்டங்களை கடந்துள்ளார். அத்துடன் மகளிர் ஒருநாள் போட்டிகளில் ஐந்தாயிரம் ஓட்டங்களையும் கடந்த வீராங்கனையாக ஸ்மிருதி மந்தனா சாதனை படைத்துள்ளார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்த வருடத்திற்குள் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வேதன உயர்வு வழங்கப்படும் என ஜனாதிபதி உறுதியளித்தார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் விதம் குறித்து தெளிவுபடுத்துமாறு மனோ கணேசன் கோருகிறார். சந்தேக நபர்களையோ அல்லது கைதிகளையோ சிறப்பு சிறையில் தடுத்து வைப்பதை தவிர்க்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் இடம்பெறும் வீதி விபத்துகளிலேயே அதிகளவானோர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்படுகின்றனர். மன்னார் காற்றாலை மின்சார திட்டத்திற்கு எதிராக தொடர்ந்தும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் நடந்த மோதல்களை அடுத்து இரண்டு நாட்டு எல்லைகளும் மூடப்பட்டுள்ளன. இத்துடன் சூரியனின் இன்றைய மாலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையை இரவு எட்டு நாற்பத்தி ஐந்திற்கு நீங்கள் கேட்கலாம்.